ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அளவு ப்ளவுஸில் இருந்து அளவெடுத்து ஒரு lining blouse வந்து எப்படி கட் பண்ணுறது அப்படின்றது இந்த வீடியோவில் பார்க்கலாம். நீங்கள் ஸ்லீவில் வந்து ஜாயிண்ட் இல்லாமல் வந்து ஒரு blouse வந்து கட்டிங் பண்ணணும் அப்படின்னா லைனிங் கிளாத் வந்து வேறு மாதிரி மாற்றி மடிக்கலாம். ஆனால் கரெக்டாக எப்படி மடிக்கிறதுன்னு கேட்டிங்கன்னா, இப்போ நான் வச்சிருக்க மாதிரி தான் நீங்கள் வந்து லைனிங் ப்ளவுஸ்க்கு, lining blouse மட்டும் இல்லை நார்மல் ப்ளவுஸும் நீங்கள் இந்த மாதிரி தான் மடிக்கணும். அதாவது பார்த்தீங்கன்னா நமக்கு ஆப்போசிட்டில் கரை இருக்க மாதிரி, நம்ம பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா பிசுறு பகுதி இருக்க மாதிரி, இப்படி தான் நம்ம அந்த கிளாத் வந்து மடிக்கணும். ஆனால் நீங்கள் வந்து ஜாயிண்ட் இல்லாமல் உங்களுக்கு லைனிங் வந்து நீங்கள் கட் பண்ணணும் அப்படின்னா, அதாவது மெயின் கிளாத்துக்கும் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து கிளாத் மடிக்கும் போது மாற்றி வந்து மடிச்சுக்கலாம். எப்பயுமே நம்ம நீள வாக்கில் வந்து மடிப்போம். அப்போ தான் நமக்கு இந்த நூல் வந்து பார்த்தீங்கன்னா நேராக வந்து வரும். இப்போ நம்ம அதை மாற்றி மடிக்கும் போது வந்து பார்த்தீங்கன்னா நூல் வந்து குறுக்க வந்து போகும். அது வந்து குறுக்கு வாக்கில் இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இப்போ நம்ம ஸ்லீவ் வந்து ஜாயிண்ட் இல்லாமல் பண்ணணும் அப்படின்னா கிளாத்தை மாற்றி மடிக்கும் போது துணி வந்து அகலமாக கிடைக்கும். இப்போ எனக்கு இதில் வந்து பார்த்தீங்கன்னா துணியோட வித்து வந்து கம்மியாக தான் இருக்கும். இதை நம்ம செக் பண்ணி பார்க்கும்போது நமக்கு துணியோட வித்து வந்து பார்த்தீங்கன்னா கம்மியாக தான் இருக்கும். ஆனால் கிளாத்தை மாற்றி மடிக்கும் போது வித்து வந்து அதிகமாக இருக்கும்போது நமக்கு ஸ்லீவ் ஜாயிண்ட் இல்லாமல் வந்து பண்ண முடியும். அதனால இந்த வீடியோவில் நான் வந்து என்ன பண்ணுறேன், கிளாத்தை மாற்றி மடித்து காமிக்கிறேன். நான் வந்து 1 மீட்டர் லைனிங் கிளாத் வந்து எடுத்து வச்சுருக்கேன். இப்போ எனக்கு ரைட் சைடில் வந்து பார்த்தீங்கன்னா கரப்பகுதி இருக்க மாதிரி வந்து எடுத்திருக்கேன். இந்த மாதிரி மடிக்கலாமான்னு கேட்டால் சில பேர் ஜாயிண்ட் இல்லாமல் போடணும்னு நினைக்கும் போது இந்த மாதிரி வந்து மடிச்சுக்கலாம். லைனிங் கிளாத் தானே, உள் பக்கம் தானே இருக்குது அப்படின்றனால நம்ம இந்த மாதிரி வந்து எடுத்துக்கலாம். சில பேர் துணி கம்மியாக கொடுப்பாங்க, அப்போவும் நம்ம என்ன பண்ணலாம், இந்த மாதிரி கிளாத்தை வந்து மாற்றி மடித்து நம்ம கட்டிங் வந்து பண்ணும்போது இந்த மாதிரி மடிக்கும் போது நமக்கு துணியோட வித்து வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் அதிகமாக வந்து இருக்கும். ஓகே, நான் இப்போ இந்த பக்கம் வந்து கரப்பகுதி இருக்க மாதிரி, என் பக்கம் ஃபோல்டிங் இருக்க மாதிரி, நமக்கு ஆப்போசிட் சைடு வந்து பார்த்திங்கன்னா ஓப்பன் சைடு இருக்க மாதிரி வந்து நீங்கள் கிளாத் வந்து எடுத்துக்கலாம். இப்போ நம்ம அளவு ப்ளவுஸில் அளவு வந்து எடுத்துக்கலாம். நீங்கள் அளவு ப்ளவுஸில் அளவு எடுக்கிறீங்க அப்படின்னா ஒரு அயன் பண்ண ப்ளவுஸாக வந்து எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு ப்ளவுஸை இந்த மாதிரி இப்போ நான் வைக்கிற மாதிரி இதே டைரெக்ஷனில் வந்து வச்சுக்கோங்க. வச்சுட்டு ஃபஸ்ட்டு வந்து பேக் ஹைட்டு தான் வந்து செக் பண்ணுவோம். இப்போ பேக் ஹைட் அப்படின்றது மேலே ஷோல்டரில் இருந்து கீழே இந்த டாட் இருக்குது பாருங்கள், இந்த டாட் வரைக்கும் லைட்டாக நீங்கள் இழுத்து கூட அளவு எடுத்துக்கலாம். எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா 14.25 வந்து இந்த ப்ளவுஸில் வந்து இருக்குது. இது வந்து நமக்கு பேக் ஹைட்டு. நீங்கள் அப்படியே என்ன பண்ணலாம், பேக் நெக்கு வந்து அளவு எடுத்துக்கலாம். பேக் நெக்கு அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா இதே டைரெக்ஷனில் இந்த ப்ளவுஸ் வந்து அப்படியே இருக்கட்டும். நம்ம இங்கே எடுத்த அந்த 14.25 அப்படின்றத பேக்கோடைய நெக்கோடைய சென்டரில் வந்து வச்சுட்டு 14.25 வந்து மார்க் பண்ணிக்கலாம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு 9.1 தான் வந்து வருது. அப்போ நம்ம 9.25ன்னு எடுத்துக்கலாம், அப்படி இல்லைன்னா 9ன்னு எடுத்துக்கலாம். நான் 9.25 வந்து எடுத்துக்கிறேன். அடுத்தது ஆம்ஹோல் உயரம் எடுக்கும்போது ப்ளவுஸை வந்து உங்கள் பக்கமாக வந்து எடுத்துக்கோங்க. ஸ்லீவ் வளைவு இப்படிலாம் இருக்கக்கூடாது, நேராக வந்து வச்சுக்கோங்க. நேராக வச்சுட்டு இந்த ஆம்ஹோல் தையல் இருக்கு பாருங்க, அந்த நேர் தான் நம்ம வந்து அளவெடுக்க போகிறோம். இப்போ அளவெடுக்கும் போது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஏற்கனவே பேக் ஹைட்டு 14.25 எடுத்திருக்கோம். அந்த 14.25 இங்கே கீழே வந்து வச்சிருங்க. வச்சுட்டு டேப்பை நேராக மேலே வச்சுட்டு மேலே இருந்து கீழே இந்த தையல் கிட்ட இங்கே நமக்கு ப்ளஸ் மாதிரி தையல் வரும்ல சைடில், அந்த தையல் நேர் எவ்வளோ இருக்குன்னு பார்த்துக்குங்க. 6 இன்ச் வந்து இருக்குது.
6 இன்ச்சும் எடுத்துக்கலாம். மேலே நமக்கு இங்கே இது வந்து நமக்கு ஸ்டிச்சிங் லைன். இப்போ இந்த 6 இன்ச் அப்படின்றது பார்த்தீங்கன்னா ஸ்டிச்சிங் லைனில் வந்து இருக்குது. ஆனால் கட்டிங் லைன் நம்ம எடுக்கணும் அப்படின்னா ஒரு அரை இன்ச் மேலே அதிகமாக வந்து சேர்த்துக்கலாம். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா 5.5 இன்ச் அப்படின்றது நம்ம வந்து கட்டிங் லைனாக வந்து எடுத்துக்கலாம். நீங்கள் கட்டிங் லைன் மேலே இப்போ 6 இன்ச் வந்து தையலோட தான் இருக்குது. கட்டிங்க்கு ஒரு மேலே அரை இன்ச் நம்ம விடணும்ல, விட்டோம்னா நமக்கு 5.5 இன்ச்சாக வந்து மாறும். அப்போ 5.5 இன்ச் நீங்கள் வந்து ஆம்போல் உயரம் எடுக்கிறீங்க அப்படின்னா பாக்ஸை வந்து அப் அண்ட் டவுன் வந்து பண்ணக்கூடாது, அப்படியே தான் பாக்ஸ் வந்து வச்சுக்கணும். இது வந்து நீங்கள் நல்லா தெரிஞ்சுக்கணும். ஏன்னா தையலோட எடுக்கும்போது நம்ம இந்த பக்கம் தையல் இருக்கு பாருங்க, இந்த தையலோட எடுக்கும்போது நம்ம பாக்ஸை அப் அண்ட் டவுன் பண்ணிக்கலாம். ஆனால் மேலே கட்டிங் லைனையும் சேர்த்து எடுத்துட்டோம்னா பாக்ஸை வந்து அப் அண்ட் டவுன் வந்து பண்ணக்கூடாது. இந்த ரெண்டு வித்தியாசத்தையும் தெரிஞ்சுக்குங்க. உங்களுடைய விருப்பம், நீங்கள் வந்து தையலோடவும் எடுத்துக்கலாம், அப்படி இல்லைன்னா மேலே அரை இன்ச்சு சேர்த்தியும் நீங்கள் வந்து எடுத்துக்கலாம். இப்போ நான் வந்து பார்த்தீங்கன்னா மேலே ஒரு அரை இன்ச்சு சேர்த்து வச்சு ஆம்போல் உயரம் வந்து எடுக்கிறேன். ஏன்னா எப்பயுமே தையலோட மட்டும் தான் எடுக்க சொல்லுவேன். இப்போ இந்த டைம் என்ன பண்ணுறேன், நான் வந்து கட்டிங் லைன் இப்போ எனக்கு 6 இன்ச் வந்து இருக்குது அப்படின்னா மேலே இது கட்டிங்காக வந்து விட்டோம்னா 5.5 இன்ச் வந்து வருது. அப்போ ஆம்போல் உயரம் அப்படின்றது 5.5 இன்ச் வந்து எடுத்துக்கலாம். அடுத்தது ஷோல்டர் வந்து எடுத்துக்கலாம். ஷோல்டர் வந்து நீங்கள் எடுக்கும்போது ப்ளவுஸை இந்த பக்கம் திருப்பிக்கணும். திருப்பிட்டு தான் ஷோல்டர் அளவு வந்து எடுக்கணும். ஷோல்டர் அப்படின்றது 2.25 வந்து இருக்குது, அப்படியே வச்சுக்கலாம். அடுத்தது ஸ்லீவ் லென்த்து. ஸ்லீவ் லென்த்துமே எனக்கு இதில் வந்து பார்த்தீங்கன்னா 7 இருக்குது. ஆனால் கஸ்டமர் வந்து 9 கேட்டிருக்காங்க. அதனால் நான் ஸ்லீவ் லென்த்து வந்து 9ஆக வந்து எடுத்துக்க போகிறேன். ஸ்லீவ் ரவுண்ட் அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 5.5, 5, 5.75 அல்லது 6 அந்த மாதிரி வந்து நான் ஸ்லீவ் ரவுண்டு வந்து போட போகிறேன். ஓகே, இப்போ இந்த அளவுகளை வச்சு ஃபஸ்ட்டு வந்து பேக் சைடு கட்டிங் வந்து பண்ணலாம். அதுக்கு இன்னொரு அளவு மட்டும் வந்து தேவை. Arm hole round. Arm hole round எடுக்கும்போது இந்த சைடு தையல் இப்படி 2 டைம் வந்து ஆம் ஹோல் அந்த என்ன பண்ணுங்க, நல்லா இழுத்து விட்டுட்டு, ஏன்னா சுருக்கம் அந்த மாதிரிலாம் இருக்கும்ல, அதனால அதை வந்து நல்லா இழுத்து விட்டுட்டு மேலே ஷோல்டர் தையல் கரெக்டாக இருக்கணும், இங்கே சைடு தையல் கரெக்டாக இருக்கணும். அப்படி நேராக எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறமா நீங்கள் வந்து ஸ்லீவ்ல சுருக்கம் இருந்தால் பரவாயில்ல, இந்த தையல் நேர் சுருக்கம் இல்லாமல் வந்து எடுத்துக்கோங்க. இதை இன்ச்சு பை இன்ச்சாக தான் செக் பண்ணணும். நீங்கள் வந்து கடகடன்லாம் செக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு அளவு வந்து அதிகமாகும். எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா 8.25 வந்து இருக்குது. எப்பயுமே ஒரு டைமுக்கு 2 டைம் வந்து நீங்கள் இதை செக் பண்ணணும். செக் பண்ணி உங்களுக்கு எவ்வளோ இருக்குன்னு பார்த்துக்குங்க. எனக்கு 8.25 வருது ஆம்ஹோல் ரவுண்டு, 8.25 நம்ம அப்படியே வந்து எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் செஸ்ட் ரவுண்டு வந்து வேணும். ஏன்னா பேக் சைடு கட்டிங் பண்ணுறதுக்கு கண்டிப்பாக செஸ்ட் ரவுண்டு வந்து வேணும். செஸ்ட் ரவுண்ட் எடுக்கும்போது ப்ளவுஸை வந்து நீங்கள் உங்கள் பக்கமாக வந்து எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு நமக்கு ரைட் சைடு, அதாவது லெஃப்ட் சைடு, ப்ளவுஸோடைய லெஃப்ட் சைடு, லெஃப்ட் சைடில் ஒரு சிலர் என்ன பண்ணியிருப்பாங்க, ஹூக்குப்பட்டி வந்து வச்சுருப்பாங்க, ஹூக்கு வச்சு தைச்சிருப்பாங்க. ஒரு சிலர் வந்து வி மாற்ற மாதிரி நாட் கட்டியிருப்பாங்க, அந்த மாதிரி வந்து இருக்கும். அப்படி இருக்கும்போது எப்படி அளவெடுக்கலாம் அப்படின்னா, ஹூக்குப்பட்டி இருக்குன்னா எட்ஜில் இருந்தே வச்சுட்டு நீங்கள் செஸ்ட் ரவுண்ட் வந்து எடுத்துக்கலாம். அதுவே உங்களுக்கு வி பட்டி வருது அப்படின்னா இதை விட்டுட்டு நீங்கள் வந்து செஸ்ட் ரவுண்ட் வந்து எடுக்கணும். இந்த ரெண்டு வித்தியாசத்தையும் நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கணும். ஏன்னா வி பட்டி இருக்கும்போது இங்கேருந்து நீங்கள் அளவு எடுத்துட்டீங்க அப்படின்னா அப்போ உங்களுக்கு அது வந்து அளவு வந்து தப்பாக போகும். ஏன்னா இந்த வி பட்டி எப்பயுமே வந்து நமக்கு அளவுக்கு சேராது. அதனால அளவுக்கு வந்து விட்டுட்டு தான் அளவு எடுக்கணும். ஓகே, இப்போ நம்ம செஸ்ட் ரவுண்ட் வந்து எடுத்துக்கலாம். செஸ்ட் ரவுண்ட் எடுக்கும்போது ப்ளவுஸை இப்போ நான் எப்படி வச்சிருக்கேனோ இதே டைரெக்ஷனில் தான் நீங்கள் blouse வந்து வைக்கணும். வச்சுட்டு இந்த பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கப்பை நல்லா எடுத்து விட்டுட்டு இப்போ எதையுமே இழுக்கக்கூடாது. இழுக்காமல் ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா இந்த சைடில் இருக்கக்கூடிய அளவு வந்து எடுங்க. எனக்கு 9 இன்ச் வந்து வருது. எதுவுமே இழுக்காமல் செஸ்ட் ரவுண்டு 9 வருது. இப்போ இதை நல்லா நான் இழுத்து பார்க்குறேன். ரொம்ப நல்லா இழுத்து எடுக்கும்போது எனக்கு 10.75 வந்து வருது. இதுக்கு மேலே இந்த ப்ளவுஸை வந்து இழுக்க முடியல. அந்த அளவுக்கு இந்த ப்ளவுஸை வந்து எடுத்துட்டேன், இழுத்துட்டேன். 10.75 வந்து வருது. இப்போ 9 நமக்கு ஃபர்ஸ்ட் அளவு இழுக்காம எடுத்தோம். நல்லா முடிஞ்ச வரைக்கும் இழுத்து எடுத்த அளவு 10.75 வந்து வருது. இது ரெண்டுமே தப்பு. இப்போ நம்ம மூணாவதா எடுக்கிறோம்ல, இந்த அளவு தான் நமக்கு கரெக்டான அளவு. எதுக்காக 3 அளவு கொடுக்குறேன்னா, நீங்கள் செஸ்ட் ரவுண்டை கரெக்டாக எடுக்கணும். அதை வச்சு நீங்கள் கரெக்டாக கெஸ் பண்ணிக்க முடியும். இதுவும் கிடையாது, அதுவும் கிடையாது. அப்போ இதுக்கு மீடியமாக இருக்கிற அளவு தான் இந்த ப்ளவுஸோடைய செஸ்ட் ரவுண்ட் அப்படின்றத நீங்கள் தெரிஞ்சுக்கிறதுக்காக. இப்போ ப்ளவுஸை நல்லா இழுத்து எடுத்துட்டோம். அதெல்லாம் என்ன பண்ணலாம், ப்ளவுஸை மறுபடியும் நல்லா உதறி விட்டுட்டு நேர் பண்ணுங்க. நேர் பண்ணிட்டு இப்போ எனக்கு வந்து ஊக்குப்பட்டி தான் இருக்குது, அதனால் எஜ்ஜில் வந்து வச்சுக்கிறேன். வீப்பட்டி இருந்தால் இப்படி வச்சுக்கோங்க. இப்போ நான் இதை இங்கே வச்சுட்டு இப்போ நான் வந்து மீடியமாக வந்து இழுக்கிறேன். எவ்வளோ வருதுன்னு பார்த்தீங்கன்னா 10 இன்ச் வந்து வருது. இப்போ இந்த ப்ளவுஸோடைய செஸ்ட் ரவுண்ட் அப்படின்றது எனக்கு 10 இன்ச் வந்து இருக்குது. இப்போ உங்களுக்கு அந்த வித்தியாசம் தெரிஞ்சிருக்கும். எப்பயுமே நம்ம வந்து ரொம்ப நல்லா இழுத்து அளவு எடுக்கிறோம்ல, அப்படி எடுக்கும்போது பார்த்தீங்கன்னா நமக்கு 10.75 வந்து வந்தது. இந்த ரொம்ப நல்லா இழுத்து அளவு எடுக்கிறதுல இருந்து அரை இன்ச் முக்கால் இன்ச் மைனஸ் ஆகி தான் நமக்கு சரியான செஸ்ட் ரவுண்ட் வந்து வரும். அதை நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்றதுக்காக தான் இந்த 3 அளவு நான் வந்து கொடுக்குறேன். அப்போ எல்லா ப்ளவுஸையும் நம்ம நல்லா இழுத்து அளவு எடுத்துட்டு அதில் ஒரு அரை இன்ச் மைனஸ் பண்ணி செஸ்ட் ரவுண்ட் எடுத்துக்கலாமான்னு கேட்டால் அது தப்பாக போயிடும். ஏன்னு கேட்டிங்கன்னா ஒரு சில ப்ளவுஸோடைய மெட்டீரியலை பொறுத்து இழுவத்தன்மை வந்து கிடைக்கும். இப்போ ஒரு சில துணி என்ன ஆகும், நல்லா இழுக்க இழுக்க இழுத்து வரும். ஒரு சில துணி என்னதான் இழுத்தாலும் இழுக்க முடியாது, அந்த துணியுடைய தன்மையை பொறுத்து. அந்த மாதிரி இருக்கும்போது நீங்கள் வந்து அப்படியே அரை இன்ச் மைனஸ் பண்ணி வச்சிங்கன்னா அது உங்களுக்கு தப்பாக போயிடும். ஓகே, அப்போ எப்படி செஸ்ட் ரவுண்ட் வந்து ரொம்ப கரெக்டாக எடுத்துக்கிறது அப்படின்னா, இப்போ நான் சொன்ன மாதிரி நீங்கள் எடுத்து இழுத்து அளவெடுத்து பாருங்க. அரை இன்ச் டு முக்கால் இன்ச் வந்து மைனஸ் பண்ணி எடுத்துக்கலாம். ஆனால் அதில் இன்னொன்று நீங்கள் கவனிக்க வேண்டியது, நமக்கு இப்போ blouse இருக்குல்ல, இது நல்லா இழுக்க இழுக்க இழுவ வருதான்னு சொல்லி பாருங்க. இந்த மாதிரி பார்க்கும்போது உங்களுக்கு என்ன ஆகும், ஓகே இந்த துணி எவ்வளோ இழுத்தாலும் இழுத்து இழுத்து வருது அப்படின்னா அப்போ நம்ம மீடியமாக இழுத்து கரெக்டான அளவை வந்து எடுத்துக்க முடியும். ஒரு சில துணியில பார்த்தீங்கன்னா செஸ்ட் ரவுண்ட் இழுத்தாலும் இழுக்கவே முடியாது. நீங்கள் ரெண்டாவதாக இழுக்கிற அளவு உங்களுக்கு இப்போ 10 தான் வரும். நீங்கள் நார்மலாக இழுத்தாலும் 9.75 10க்குள்ளே தான் வந்து வரும். அந்த மாதிரி இழுக்க முடியாத துணியில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் இப்போ இழுத்து என்ன அளவு இப்போ 10 தான் வருது அப்படின்னா 10 நீங்கள் அப்படியே வந்து வச்சுக்கலாம். ஏன்னா அந்த துணியை இழுக்க முடியாது. அதனால் அந்த ரெண்டாவது நம்ம நல்லா இழுத்து எடுப்போம்ல, அந்த அளவையே நீங்கள் செஸ்ட் ரவுண்டுக்கு வந்து எடுத்துக்கலாம். இதோட டிஃப்ரென்ஸ் நான் ஏன் இவ்வளோ தூரம் சொல்கிறேன் அப்படின்னா, துணியுடைய தன்மையை பொறுத்து நமக்கு செஸ்ட் ரவுண்ட் வந்து கொஞ்சம் கொஞ்சம் மாறி வந்து வரும். அதை நீங்கள் கரெக்டாக கெஸ் பண்ணி எடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் நான் செஸ்ட் ரவுண்டில் இவ்வளோ வித்தியாசத்தை வந்து சொல்லியிருக்கேன். ஓகே, இப்போ நம்ம என்ன பண்ணலாம், கட்டிங் வந்து பண்ணிக்கலாம்.
இந்த சைடு கரப்பகுதி தான் இருக்கு. கரப்பகுதி அன்ஈவனா இருந்தா லைன் போட்டு கட் பண்ணி விட்டுருங்க. ஈவனா இருந்தா அப்படியே வச்சுக்கலாம். எனக்கு ஈவனா தான் இருக்கு, நான் அப்படியே வச்சுக்கிறேன். நான் வச்சிருக்க லைனிங் மெட்டீரியல் வந்து பார்த்தீங்கன்னா காட்டன் மிக்ஸ்டு தான். அதனால இது வாஷ் பண்ண தேவையில்லை. காட்டனாக இருந்தால் நீங்கள் வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ பேக் ஹைட் அப்படின்றது நம்ம எவ்வளோ எடுத்தோம்? 14.25 வந்து எடுத்தோம். 14.25, அது கூட ஷோல்டர் ஜாயிண்ட்டுக்காக வந்து அரை இன்ச் வந்து சேர்த்தணும். அப்போ 14.75 அப்படின்றது நான் வந்து இந்த கோட்டில் இருந்து மேலே வந்து மார்க் பண்ணிக்கிறேன். இந்த டேப்பை நீங்கள் அப்படியே வச்சிருங்க, டேப் எதுவும் மாற்றாதீங்க. இதை மாற்றாம ஆம்ஹோல் உயரம் அப்படின்றது பார்த்தீங்கன்னா நம்ம கட்டிங் லைனோட நம்ம வந்து எவ்வளோ எடுத்திருக்கோம்? 5.5 வந்து எடுத்திருக்கோம். அது 5.5 கிட்ட ஒரு மார்க் வந்து பண்ணிக்கலாம். டேப்பை அப்படியே வச்சுக்கோங்க. பேக் நெக் வந்து எவ்வளோ எடுத்தோம்? 9.25 அப்படின்றது எடுத்தோம். இப்போ இந்த 9.25ட்ட ஒரு மார்க் வந்து பண்ணிக்கிங்க. இந்த மாதிரி 3 மார்க்கிங், அதாவது டேப்பை வைக்கும் போதே 3 மார்க்கிங் வந்து டக்குன்னு நம்மளால பண்ணிக்க முடியும். இந்த மாதிரி 3 மார்க்கிங் வந்து பண்ணிட்டு ஃபர்ஸ்ட் மேலே இருக்கிற லைனுக்கு ஒரு லைன் போட்டுக்குங்க. இது வந்து ஆம்ஹோல் உயரம். இதில் தான் நம்ம வந்து செஸ்ட் ரவுண்ட் வந்து எடுப்போம். இது வந்து பார்த்தீங்கன்னா பேக் நெக்கு எடுக்கிற அளவு, அதையும் இந்த இடத்துல வந்து மார்க் பண்ணிக்கலாம். நீங்கள் இந்த டேப் வந்து இங்கே சென்டரில் தான் வச்சு இந்த 3 அளவையும் மார்க் பண்ணணுமான்னு கேட்டால் அப்படிலாம் கிடையாது. இங்கே தான் வச்சு மார்க் பண்ணணும். நீங்கள் இப்படி வச்சு கூட வந்து மார்க் பண்ணிக்கலாம். எங்கிட்டு வேணாலும் வச்சு நீங்கள் வந்து மார்க் பண்ணிக்கலாம். ஆனால் அந்த ஆம்ஹோல் வளைவு எடுக்கிறோம்ல, அதை நீங்கள் இது வரைக்கும் கொண்டாடாதீங்க, பாதியோடவே நிறுத்திக்கிங்க போதும். அடுத்தது இப்போ நான் எல்லா அளவும் இதில் வந்து 3 அளவு எடுத்தோம், 3 அளவுக்கு லைன் போட்டோம். இப்போ நம்ம என்ன எடுக்கணும்? Neck round. Neck round எதை பொறுத்து நம்ம நெக் ரவுண்டு எடுக்கணும்னு கேட்டிங்கன்னா செஸ்ட் ரவுண்டை பொறுத்து தான் நெக் ரவுண்டு வந்து எடுக்கணும். இந்த பிளவுஸோடைய செஸ்ட் ரவுண்டு வந்து நம்ம எவ்வளோ எடுத்தோம்? 10 இன்ச் வந்து எடுத்திருக்கோம். அப்போ 10 இன்ச் அப்படின்னா நெக் ரவுண்டு 2.75 வந்து கட்டிங் லைன். நீங்கள் தைக்கும் போது வந்து பார்த்தீங்கன்னா அது வந்து 3 இன்ச்சாக வந்து மாறிடும். அதனால இப்போ வந்து நான் நெக் ரவுண்ட் அப்படின்றது 2.75 வந்து எடுத்துக்கிறேன். ஷோல்டர் வந்து அளவு ப்ளவுஸில் எவ்வளோ எடுத்தோம்? 2.25 வந்து எடுத்தோம். ப்ளஸ் 3/4 இன்ச் வந்து தையலுக்காக சேர்த்துக்கணும். 3/4 இன்ச் எதுக்கு தையலுக்கு சேர்க்கணும் அப்படின்னா ஸ்லீவ் ஜாயின் பண்ணுறதுக்கு. இந்த உள்பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்லீவ் ஜாயின் பண்ணுறதுக்கு அரை இன்ச் வேணும். இந்த கிராஸ் பீஸ் நெக் பீஸ் கொடுத்தோம்னா 1/4 இன்ச் வந்து வேணும். அப்போ 3/4 இன்ச் நமக்கு தையலுக்கு வந்து வேணும். அதனால 3/4 இன்ச் வந்து சேர்த்துக்கிறோம். இப்போ 2.25 ஷோல்டர் 3/4 இன்ச் தையலுக்கு சேர்த்துனா 3 இன்ச் வந்து மார்க் பண்ணிக்கிறேன். இதை மார்க் பண்ணிட்டு டேப்பை எடுக்காதீங்க, அப்படியே வச்சுக்கோங்க. இப்போ இதனுடைய இந்த வித்து எவ்வளோ இருக்குன்னு செக் பண்ணிக்கிங்க. அதை அப்படியே கொண்டு வந்து இந்த இடத்துல வச்சுட்டு மார்க் பண்ணிக்கிங்க. இந்த மார்க்கிங் எதுக்காக இங்கே பண்ணுறோம்னா இந்த கோடு வந்து நேராக போடணும், அதுக்காக தான் இங்கே வந்து மார்க் பண்ணிக்கிறோம். இதில் தான் இப்போ செஸ்ட் வந்து மார்க் பண்ண போகிறோம். செஸ்ட் எவ்வளோ எடுத்தோம்? 10 இன்ச் வந்து எடுத்தோம். இப்போ இந்த ஃபோல்டிங்கில் இருந்து நேராக டேப் வச்சுட்டு நீங்கள் 10 இன்ச் மார்க் பண்ணிக்கிங்க. அதில் இருந்து 1.5 இன்ச் வந்து தையலுக்காக மார்க் பண்ணணும், அதையும் மார்க் பண்ணிக்கிங்க. கீழேயும் சேம் அதே அளவு தான். மேலே வைக்கிற செஸ்ட் ரவுண்டு தான் கீழே வைக்கணுமா? ஏன் கீழே வந்து இடுப்பு சுற்றளவு வைக்கக்கூடாதான்னு கேட்டிங்கன்னா வைக்கலாம், தப்பு கிடையாது. ஆனால் நம்ம கீழே கரெக்டான இடுப்பு சுற்றளவு வச்சு கட்டிங் பண்ணிட்டோம்னா முன்பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு இந்த சென்டர் டாட்டுக்காக வந்து துணி வந்து தேவைப்படும்.
இந்த பக்கம் அந்த டாட் பிடிக்கிறோம்ல, இந்த டாட்டுக்கு தேவையான துணி வேணும். அப்போ நம்ம என்ன பண்ணணும், ஃப்ரண்ட் கட்டிங் பண்ணும்போது இந்த கிராஸில் 3/4 இன்ச்சு, 1 இன்ச்சு, 1.5 இன்ச் அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு பாடி சைஸ்க்கு ஏற்ற மாதிரி வந்து அந்த செஸ்ட் ரவுண்டுக்கு ஏற்ற மாதிரி நம்ம எக்ஸ்ட்ரா துணி விடணும். ஆனால் அது எந்த சைஸ்க்கு எவ்வளோ விடணும் அப்படின்றது உங்களுக்கு தெரியாதுல்ல, அது வந்து ஒரு குழப்பமாகவே போயிடும். அதிகமாக எடுத்துட்டா கப்பு லூஸாக போயிடும், கம்மியாக எடுத்துட்டிங்கன்னா நீங்கள் கப்பு வந்து டைட்டாக போயிடும். அப்போ உங்களுக்கு கப்புமே வந்து அவ்வளோ அழகாக வந்து வராது. அதனால் நம்ம என்ன பண்ணுறோம், மேலே வைக்கிற செஸ்ட் ரவுண்டையே கீழே இடுப்பு சுற்றளவுக்கு வந்து வச்சுக்கிறோம். இந்த மாதிரி வைக்கும்போது உங்களுக்கு என்ன பெனிஃபிட் அப்படின்னா, இந்த சென்டர் டாட் ப்ளவுஸில், அதாவது நான் காமிச்சேன்ல, இந்த டாட்டுக்கு தேவையான துணி இப்போ இந்த சைடு இருக்கு பாருங்க, இந்த டாட் நம்ம மடிச்சு தைச்சிருக்கோம்ல, இந்த டாட்டுக்கு தேவையான துணி நமக்கு பேக் சைடே கிடைச்சிடும். எந்தெந்த சைஸ்க்கு எவ்வளோ தேவை அப்படின்றது நம்ம அந்த செஸ்ட் ரவுண்டை பொறுத்தே இதில் வந்து நமக்கு கிடைச்சிரும். அப்போ நீங்கள் அதுக்காக தனியாக போய் மார்க் பண்ணணும் அப்படின்ற அவசியம் வந்து கிடையாது. அதுக்காக தான் மேலே வைக்கிற செஸ்ட் ரவுண்டை கீழே வந்து வச்சுக்கிறோம். மேலே எவ்வளோ வச்சோம், 10 வச்சோம், அதே 10 இன்ச்சை கீழே வச்சுக்குங்க. அதுக்கப்புறம் 1.5 இன்ச் வந்து தையலுக்காக வந்து எடுத்துக்கலாம். இப்போ இது எல்லா அளவும் சரியான அளவாக மார்க் பண்ணிட்டோம். இப்போ நெக்கில் வந்து பார்த்தீங்கன்னா, நெக்லேயுமே நீங்கள் ஒரு விஷயம் வந்து தெரிஞ்சுக்கணும். என்ன தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா, நெக் ரவுண்டு 2.75 வந்து போட்டுட்டோம். ஒரு சிலர் என்ன பண்ணுவாங்க, நமக்கு வந்து கழுத்து கொஞ்சம் கீழே வந்து நல்லா ப்ராடாக வேணும்னு எதிர்பார்ப்பாங்க. ஒரு சிலர் நார்மலாக இருந்தால் போதும்னு எதிர்பார்ப்பாங்க. அந்த மாதிரி எதிர்பார்க்கும் போது நீங்கள் என்ன பண்ணணும், மேலே வைக்கிற நெக் ரவுண்டையே கீழே வந்து நார்மலாக இருந்தால் போதும்னு சொன்னால் மேலே வைக்கிற நெக் ரவுண்டை கீழே வச்சுக்கோங்க. இப்போ 2.75 தான் 2.75. இல்லை எனக்கு கீழே கொஞ்சம் நல்லா ப்ராடாக நல்லா ரவுண்ட் அந்த ஷேப் நல்லா அழகாக எனக்கு இங்கே வந்து கொஞ்சம் அதிகமாக ரவுண்டு வரணும், ஆனால் இங்கே போக போக கரெக்டாக இருக்கணும் அந்த மாதிரி நினச்சிங்க அப்படின்னா, இப்போ இங்கே வைக்கிற நெக் ரவுண்டு இங்கே வைக்கும்போது 2.75, ஆனால் அதில் இருந்து ஒரு 1/4 இன்ச் அதிகமாக சேர்த்து 3 இன்ச்சாக நீங்கள் இங்கே வந்து மார்க் பண்ணீங்கன்னா லைட்டாக ஒரு கிராஸ் லைன் வந்து வரும். அதுக்கப்புறம் நீங்கள் வளைவு போட்டிங்கன்னா உங்களுக்கு கீழே வந்து கொஞ்சம் நல்லா அந்த நெக்கு வந்து பேக் சைட் நெக்கு வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ப்ராடாக இருக்கும். ஓகே, இது யார் யாருக்கு எடுத்துக்கலாம்னு கேட்டிங்கன்னா, ஓரளவுக்கு கொஞ்சம் நார்மல் பாடியில் இருக்கிறவங்க, அதாவது ஒரு 35 சைஸ்க்கு மேலே இருக்கிறவங்க இந்த மாதிரி எடுக்கும்போது அது பார்க்கறதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். அதுவே ஒரு 40 சைஸ்க்கு மேலே வந்து நீங்கள் இருக்கிறீங்க அப்படின்னா அப்போ கண்டிப்பாக இங்கே நெக் ரவுண்டை விட பேக் நெக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 1/4 இன்ச், அது 1/4 இன்ச் ஒரு பாயிண்ட் அந்த மாதிரி அதிகமாக வச்சு நீங்கள் இந்த பேக் நெக்கு இப்படி கிராஸாக அந்த வளைவு வந்து வரும். அந்த மாதிரி வளைவு எடுக்கும்போது உங்களுக்கு வந்து அந்த டிராயிங் வந்து நல்லாயிருக்கும். அதே மாதிரி நீங்கள் போடும்போது உங்களுக்கு நெக்கு ஷோல்டர் லூஸும் வராது, நெக்கும் நல்லா அழகாக வந்து வரும். அந்த நெக்குடைய டிஃப்ரென்ஸ் தெரியறதுக்காக தான் நான் இப்போ இதெல்லாம் வந்து சொல்லியிருக்கேன். இப்போ இந்த ப்ளவுஸ்க்கு வந்து பார்த்தீங்கன்னா சேம் தான், நெக் ரவுண்டு 2.75 என்னவோ அதே 2.75 தான் கீழே வந்து வைக்க போகிறேன். தேவைப்பட்டால் மட்டும் நீங்கள் வந்து 1/4 இன்ச் வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கலாம். இப்போ இந்த மாதிரி எல்லாமே நீங்கள் மார்க் பண்ணி முடிச்சு அதுக்கப்புறம் லைன் வந்து போட்டுக்குங்க. ஒவ்வொன்றுக்கும் லைன் போட்டுட்ருக்க தேவையில்லை.
இப்போ இதெல்லாமே மார்க் பண்ணி முடிச்சாச்சு. அடுத்தது பார்த்தீங்கன்னா ஆம்ஹோல் ஸ்கேல் அல்லது நீங்கள் சிடி, இது ரெண்டில் கண்டிப்பாக ஏதாவது ஒன்று வந்து எடுத்துக்கோங்க. இதை எடுத்து நீங்கள் வந்து டிராயிங் பண்ணும்போது தான் உங்களுக்கு பேக் சைடில், அதாவது ப்ளவுஸோடைய இந்த பேக் சைடு வருது பாருங்கள், இந்த பேக் சைடு ஆம்ஹோல் வளைவில் துணி தூக்குறது, சுருக்கம் இதெல்லாம் வந்து இருக்காது. எதனாலன்னு கேட்டிங்கன்னா நம்ம இந்த மாதிரி ஸ்கேல் வச்சோ இல்லை சிடி வச்சோ மார்க் பண்ணும்போது இந்த கார்னரில் கேப் எவ்வளோ இருக்குன்னு பார்த்தீங்கன்னா 1 இன்ச் மட்டும்தான் இந்த கேப் வந்து இருக்கும். 1 இன்ச் வந்து எடுக்கும்போது அந்த பேக் சைடில் சுருக்கம் வந்து இருக்காது. அதுக்காக தான் ஆம்ஹோல் ஸ்கேல் அல்லது சிடி இது ரெண்டில் ஏதாவது ஒன்று வச்சு நீங்கள் டிராயிங் பண்ணிக்கிங்க. இப்போ நான் என்ன பண்ணுறேன், இந்த ஆம்ஹோல் ஸ்கேல் இருக்குல்ல அதை வச்சு டிராயிங் பண்ணிக்கிறேன். பேக் நெக்குக்கும் சேம் தான். இப்போ மார்க் பண்ணிட்டோம். அடுத்தது மேலே ஷோல்டரில் இருந்து, ஷோல்டர் தையலுக்கு அரை இன்ச் வந்து விடணும். மேலே ஷோல்டர்லேருந்து ஒரு அரை இன்ச் வந்து விட்டுருங்க. கீழே இறக்கி மார்க் பண்ணிவிட்டு இப்போ ஆம்ஹோல் ரவுண்டு வந்து செக் பண்ணி பார்க்கணும். நமக்கு ஆம்ஹோல் ரவுண்டு வந்து 8.25 வந்து இருக்குது. இப்போ 8.25 இருக்கா அப்படின்றத இதை வச்சு செக் பண்ணி பார்த்துக்கலாம். நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா 8.25 ஒரு பாயிண்ட் வந்து வருது. மறுபடியும் ஒரு டைமுக்கு 2 டைம், எப்பயுமே இந்த ஆம்ஹோல் ரவுண்ட்லாம் நீங்கள் செக் பண்ணுறீங்க அப்படின்னா ஒரு டைமுக்கு 2 டைம் பண்ணுங்கள். 8.25 ஒரு பாயிண்ட் தான் வந்து இருக்குது. அப்போ பெருசாக வித்தியாசம் இல்லை, ஒரு பாயிண்ட் தான். அதனால் என்ன பண்ணலாம், இந்த வளைவை அப்படியே வந்து விட்டுடலாம். ஒருவேளை உங்களுக்கு ஒரு 1/4 இன்ச் வந்து வித்தியாசம் வருது அப்படின்னா அப்போ நீங்கள் என்ன பண்ணலாம், இந்த வளைவு இருக்குல்ல, வளைவை மட்டும் லைட்டாக ஒரு டாட் மாதிரி போட்டுக்கோங்க. போட்டுட்டு ஒரு பாயிண்ட் மேலே ஏற்றி போட்டிங்கன்னா நீங்கள் செக் பண்ணும்போது அந்த 1/4 இன்ச் வந்து மைனஸ் ஆகிடும். இல்லை அரை இன்ச் வந்து வித்தியாசம் வருது அப்படின்னா அப்போ நீங்கள் பாக்ஸை வந்து அப் அண்ட் டவுன் வந்து பண்ணிக்கணும். ஓகே, இப்போ நான் ஆம்ஹோல் உயரம் எடுக்கும்போது எப்படி எடுத்தேன், இந்த சைடில் வந்து மேலே கட்டிங் லைன், அதாவது இந்த தையல் நேர் இல்லாமல் தையலுக்கு மேலே அரை இன்ச் இருக்கிற அளவை வச்சு நான் வந்து ஆம்ஹோல் உயரம் வந்து எடுத்திருக்கேன். அப்போ கட்டிங் லைனாக மாற்றக்கூடாது, அப்படியே தான் நான் வந்து டிராயிங் பண்ணியிருக்கேன். எனக்கு வந்து கரெக்டாக தான் வந்திருக்கு. ஜஸ்ட் ஒரு பாயிண்ட் மட்டும்தான் அதிகமாக இருக்குது. ஒரு பாயிண்ட் அப்படின்றது பெரிய வித்தியாசம் கிடையாது. கிட்டத்தட்ட 1/4 இன்ச் அப்படின்றதே உங்களுக்கு பெரிய வித்தியாசம் வந்து கிடையாது தான். அடுத்தது என்ன பண்ணலாம், இப்போ இடுப்பு சுற்றளவையும் கீழே கரெக்டான அளவாக மார்க் பண்ணி வச்சுக்கலாம். அது எப்படி மார்க் பண்ணுறது அப்படின்றதும் நான் இப்போ இதில் வந்து சொல்கிறேன். ஆனால் இந்த சைடை வந்து கட் பண்ணக்கூடாது, அது கட்டிங்கில் வந்து பார்க்கலாம். இப்போ இந்த ப்ளவுஸோட இடுப்பு சுற்றளவு அப்படின்றது ப்ளவுஸை நீங்கள் வந்து ரெண்டாக மடிச்சுக்குங்க. இடுப்பை மட்டும் ரெண்டாக மடிச்சுட்டு இதோடைய சுற்றளவு எவ்வளோ இருக்குது அப்படின்றத நீங்கள் வந்து செக் பண்ணிக்கிங்க. இப்போ இடுப்பு சுற்றளவு அப்படின்றது பார்த்தீங்கன்னா 7.5 இன்ச் வந்து இருக்குது. அப்போ அந்த 7.5 இன்ச் எங்கே வருதோ அந்த இடத்துல நீங்கள் வந்து மார்க் பண்ணிக்கணும். சரியான இடுப்பு சுற்றளவு 7.5 இன்ச்சு. ஆனால் இந்த பேக் சைடு டாட் பிடிப்போம்ல, இந்த டாட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மொத்தமாக 1 இன்ச்சு, இந்த சைடு அரை இன்ச்சு, இந்த சைடு டாட்டுக்கு ஒரு அரை இன்ச்சு. அப்போ 1 இன்ச் வந்து அதிகமாக வந்து சேர்த்துக்கணும். 7.5 நமக்கு வந்து சரியான இடுப்பு சுற்றளவு. அது கூட 1 இன்ச் எக்ஸ்ட்ரா சேர்த்துனா 8.5, டாட்டு கூட சேர்த்து எடுக்கும்போது 8.5 வந்து வருது. 8.5 இன்ச் எடுத்தாச்சு. இந்த 8.5 இன்ச்சில் இருந்து 1.5 இன்ச் வந்து அதிகமாக எடுத்துக்கணும். எதுக்காகன்னு கேட்டிங்கன்னா நம்ம வந்து இதுக்கு தான் வந்து கிராஸ் லைன் வந்து போட போகிறோம். இதுதான் நம்முடைய சரியான இடுப்பு சுற்றளவு.
இதெல்லாம் நான் கிராஸ் பண்ணி காமிக்கிறேன். இது ஏன் கிராஸ் பண்ணி விடுறேன் அப்படின்னா இது வந்து நமக்கு கட்டிங்கில் போகிறது. இந்த அளவு துணி தான் நமக்கு ஃப்ரண்ட்ல இந்த டாட் பிடிக்கிறதுக்கு தேவையான துணி இந்த பேக் சைடே கிடைச்சிருது. நான் ஆரம்பத்திலேயே சொல்லியிருந்தேன் உங்களுக்கு பேக் சைடே வந்து ஃப்ரண்ட்டுக்கு தேவையான துணி வந்து கிடைக்கும் அப்படின்னு. உங்களோட இடுப்பு சுற்றளவு இப்போ இதில் வந்து பார்த்தீங்கன்னா இடுப்பு சுற்றளவு கொஞ்சம் கம்மியாக இருக்கிறனால இங்கே துணி அதிகமாக இருக்குது. உங்களுடைய செஸ்ட் ரவுண்டுக்கு ஏற்ற மாதிரி உங்களுடைய இடுப்பு சுற்றளவுக்கு ஏற்ற மாதிரி உங்களுக்கு கண்டிப்பாக இந்த துணி வந்து கிடைக்கும். அந்த துணியை வச்சு நீங்கள் ஃப்ரண்ட்டில் டாட் வந்து போட்டுக்கலாம். ஓகே, இப்போ இது வந்து இந்த கிராஸ் வந்து நம்ம இப்போ கட் பண்ணக்கூடாது. ஃப்ரண்ட்டு பேக் பட்டி எல்லாம் கட் பண்ணி முடிச்சுட்டு லாஸ்ட்டாக தான் இதை வந்து கட் பண்ணிக்கணும். அன்ன வரைக்கும் இந்த கிளாத் அப்படியே தான் இருக்கணும். இப்போ நமக்கு இடுப்பு சுற்றளவு 7.5 1 இன்ச்சு டாட்டுக்காக சேர்த்து நான் 8.5, அந்த 8.5 கிட்டே வச்சுட்டு டேப்பை ரெண்டாக மடிங்க. இது எதுக்காகனா நம்ம வந்து டாட் மார்க் பண்ணுறதுக்காக. ரெண்டு சைடு இந்த டாட் பிடிப்போம்ல, அந்த டாட்டுக்கு சென்டரை வந்து எடுத்துட்டு இந்த பக்கம் ஒரு அரை இன்ச்சு, இந்த பக்கம் ஒரு அரை இன்ச்சு. டாட்டுடைய உயரம் ஆல் சைஸ் ப்ளவுஸ்க்குமே நீங்கள் வந்து 4 இன்ச் வந்து எடுத்துக்கலாம். எடுத்துட்டு ஸ்கேல் வச்சுட்டு இது வந்து லைன் போட்டுக்கலாம். நீங்கள் ஒரு blouse கட்டிங் நீங்கள் வந்து பண்ண போறீங்க அப்படின்னா அதை கரெக்டாக ரொம்ப ப்ராப்பராக வந்து பண்ணணும் அப்படின்னா ஒவ்வொரு அளவுமே நீங்கள் கரெக்டாக வந்து இருக்கா அப்படின்றத செக் பண்ணி அதுக்கப்புறமா நீங்கள் டிராயிங் பண்ணுங்கள். அளவு வந்து மாறாது. கட்டிங் மட்டும் பண்ணிட்டா பத்தாது, தைக்கும் போதுமே அந்த கவனம் வந்து கண்டிப்பாக தேவை. இப்போ எனக்கு எல்லா அளவும் வந்து கரெக்டாக இருக்குது. இப்போ பேக் சைடு இதே அந்த டிராயிங் வந்து வேணும் அப்படின்னா இந்த மாதிரி ரோலர் வந்து எடுத்துக்கோங்க. ஸ்கேல் வச்சுட்டு ஜஸ்ட் இந்த மாதிரி ரோல் பண்ணி விடுங்க. இதோட டிராயிங் அப்படியே நமக்கு பேக் சைடு வந்து கிடைக்கும். ஏன்னா இது ரொம்ப பேசிக்காக இருக்கிறாங்க, எனக்கு கரெக்டாக அந்த டாட்லாம் வரமாட்டேங்குது தையலுக்கு, கிராஸாக நான் தையல் போடுறேன் அப்படின்றவங்க இந்த மாதிரி மார்க் பண்ணிக்கோங்க. இந்த லைனும் கூட நீங்கள் மார்க் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி நீங்கள் எல்லாமே வந்து மார்க் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ இந்த சைடு வந்து பார்த்தீங்கன்னா அதனுடைய மார்க்கிங் நமக்கு தெரியும், அதை வச்சு நீங்கள் டிராயிங் வந்து பண்ணிக்கலாம். நான் இப்போ டிராயிங் பண்ணலை, அப்படியே நான் போட்டு மட்டும் காமிச்சிருக்கேன். இப்போ இதை வந்து கட் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு நீங்கள் கட் பண்ணும்போது இந்த பீஸ் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு பட்டன் பீஸ்க்காக வந்து தேவைப்படும். அதனால் எடுத்தோன்னே இங்கே போய் கட் பண்ணிடாதீங்க. அது வந்து டிசைன் blouse பண்ணும்போது தான் நீங்கள் இங்கேருந்து கட் பண்ணணும். நார்மல் blouse எல்லாத்தையுமே நீங்கள் நெக்கில் இருந்து கட் பண்ணிக்கிங்க. ஆம்ஹோல் ரவுண்டு கிட்ட ஒரு சிசர் கட் வந்து பண்ணணும். ஆனால் ஒரு 1/4 இன்ச் முன்னாடி தள்ளி பண்ணிக்கிங்க. எதுக்காகன்னு கேட்டால் ஸ்லீவ் வந்து ஜாயின் பண்ணிட்டு வரும்போது இந்த கிளாத் வந்து உங்களுக்கு இழுத்து வந்துடும். அப்போ சைடு தையல் நீங்கள் ஜாயின் பண்ணும்போது இங்கே நம்ம சிசர் கட் பண்ணனா உங்களுக்கு இங்கே தான் தையல் வந்து வரும். அதுக்காக ஒரு 1/4 இன்ச் முன்னாடி தள்ளி சிசர் கட் வந்து பண்ணிக்கிங்க. கீழே வந்து இடுப்பு சுற்றளவு அதுக்கு ஒரு சிசர் கட் பண்ணிக்கலாம். இது கட் பண்ணிடுவோம். இதை கட் பண்ணி முடிச்சுட்டு இந்த இடத்துல நீங்கள் வந்து போட்டுக்கலாம்.